மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம்.
இது அரசியல் வழங்குவதற்காக நான் தினேஷ்.
தாக்கமும் பின்னணியும். நான் நிரோஷா.
அப்புறம் நிரோஷா, இன்னைக்கு என்ன அரசியலை பார்க்க போறோம்?
கண்டிப்பா இன்னைக்கு நாம எதை பத்தி பேசுவோன்றது நமக்கு மட்டும் இல்ல, நம்ம ஆடியன்ஸ்க்குமே தெரிஞ்சிருக்கும். ஸோ நேத்து வந்து விஜயோட அனல் பறக்கிற அந்த பேச்சு பேசிட்டு போயிட்டாரு. இப்ப அது அப்படியே தொடர்ந்துகிட்டே இருக்கு. அவரோட பேச்சு எல்லா மீடியாக்கள்லுமே அவரோட பேச்சுகள் வந்து வந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ பயங்கரமான விமர்சனங்களுக்கு மத்தியில அவரோட பேச்சுகள் வந்து போய்கிட்டு இருக்கு. ஸோ அதுல வந்து திருமாவளவன் பத்தி வந்து நேத்து பயங்கரமா பேசியிருந்தாரு. ஸோ vck பொதுச் செயலாளர் ரவிக்குமார் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, விஜய் கட்சி ஆரம்பிச்சதே எங்க கூட கூட்டணி வைக்கத்தான் போல அப்படின்ற மாதிரி இருக்கு அவர் நேத்து பேசின பேச்சுன்னு சொல்லி இவர் ஒரு விமர்சனமா பேசியிருக்காரு. என்ன விஷயம், என்ன நடந்தது மாநாடு?
அதாவது இது என்ன விவகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமான தலைவர் ambedkar அப்படின்ற ஒரு நூல் வெளியீட்டு விழால நடந்த ஒரு விஷயம்தான் இந்த விஷயம்.
ம்
இன்னைக்கு வந்து சோசியல் மீடியா, அரசியல் வட்டாரங்கள்ல முழுக்க இந்த ஒரு பேச்சுகள் தான் வந்து என்ன பண்றதுக்கு தீயா பரவின்னு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ம் ஆமா. ம்
இந்த நூல் வெளியீட்டு விழாவுக்கு முன்னதாக வந்து திருமாவளவன் தான் கலந்து கொள்ற மாதிரி இருந்தது.
ஆமா இருந்தது.
அதாவது விஜய் மாநாடு அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே, ஒரு வருடத்துக்கு முன்னாடியே இந்த விவகாரம் வந்து திருமாவளவன் வந்து வெளியிடணும் அப்படின்ற மாதிரி டிசைட் பண்ணி வச்சுட்டாங்க.
ம்
ஆனா வந்து ஒரு சில பேச்சுவார்த்தைகள் நடந்தது. முதல்வர், நம்ம தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் கிட்ட வந்து கொடுத்து நம்ம இதை என்ன பண்ணலாம், வெளியிடலாம் அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்தது.
ஆமா.
ambedkar பர்த்டே ஏப்ரல் 14 அன்னைக்கு இதை ரிலீஸ் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி திட்டமிட்டு வச்சிருந்தாங்க.
ம்
அப்ப இருக்கிற கால சூழ்நிலையில நம்முடைய தமிழ்நாடு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து அந்த டேட்டு கிடைக்காததுனால என்ன பண்ணாங்கன்னா, அடுத்தபடியா ராகுல் காந்தியை வந்து நம்ம அப்ரோச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க.
ம் ஆமா.
ராகுல் காந்தி அப்ரோச் பண்ணதுனால அவருக்கு டேட்டு கிடைக்கிறதுனால கடைசியா யாருப்பா டிசைட் பண்ணலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டைம்ல வந்து பாத்தீங்கன்னா விஜய் மாநாட்டு அறிவிச்சு அரசியல் பிரவேசத்துல வந்து பயங்கரமா பீக்ல போயிருந்தாரு.
ஆமா. ம்
அந்த அளவுக்கு வந்து திராவிடத்தையும் பாசிசத்தையும் வந்து என்ன பண்ணாரு, வச்சு செஞ்சாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம்.
ம்
சோ இந்த விவகாரத்துல வந்து பாத்தாங்கன்னா விகடன் குழுமம் வந்து என்ன பண்ணாங்கன்னா, விஜயை நம்ம சூஸ் பண்ணிக்கலாம், ஏன்னா ambedkar ஐ வந்து அவர் வந்து பேசுறாரு, முன்வைக்கிறாரு.
ம்
ஏன்னா தன்னுடைய மாநாட்டுல கூட பாத்தீங்கன்னா ambedkar உடைய படங்களை வைத்து பேசினாரு, ambedkar உடைய கொள்கைகளை ஏத்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி சமூக நீதி, சமத்துவம் இந்த மாதிரி எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம் ம்
சோ அதனால வந்து விஜய் வந்து நம்ம இது பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ்மெண்ட் வர்றதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா ஒரு தமிழேடு நாளேடு வந்து என்ன பண்ணாங்கன்னா இந்த விஷயத்தை வந்து பூதாகரமாக்கிட்டாங்க. இதை குறித்து நம்ம திருமாவளவன் கூட என்ன பண்ணாருன்னா, இது வந்து அரசியல் உள்நோக்கத்தோட நான் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாது, விடுதலை சிறுத்தைகள் வந்து திமுக கூட்டணியில் இருக்கக்கூடாது, ஒரு கூட்டணி குழப்பத்தை ஏற்படுத்தணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக இந்த நாளேடு வந்து என்னை பத்தி நியூஸே போடாத நாளேடு முதல் பக்கத்துல இவ்வளவு பெரிய ஆர்டிகல் எழுதி இதை பப்ளிஷ் பண்றாங்கன்னா இது எப்படியோ அரசியல் உள்குத்து இருக்குது.
ம் ம்
சோ அந்த விவகாரத்துல நான் என்ன பண்ண போறேன், இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க போறது இல்லை. ஏன்னா இது வந்து அரசியல் உள்நோக்கம் தான் இருக்குது, தனிப்பட்ட எந்தவித காரணமும் இல்லை. விஜய் மேலேயோ விஜய் கட்சி மேலேயோ எனக்கு எந்தவித காழ்ப்புணர்ச்சியும் கிடையாது.
ம்
அரசியல் உள்நோக்கத்துக்காக மட்டும்தான் நான் என்ன பண்றேன், இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டேட்மெண்ட்லாம் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா விஜய் சைடு வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்தாலும் அரசியலை பத்தி பேச மாட்டாரு, கட்சியை பத்தி பேச மாட்டாரு, அந்த ambedkar உடைய புத்தகத்தை மட்டும்தான் பத்தி பேசுவாரு கண்டி மற்றபடி எல்லாம் பேச மாட்டாரு.
உறுதி அளித்த பின்னரும் கூட திருமாவளவன் வந்து இந்த நிகழ்ச்சியில கலந்து கொள்ள மாட்டேன் அப்படின்ற மாதிரி உறுதியாக சொல்லிட்டாரு. அதுக்கப்புறம் எப்படிப்பா அப்படின்னு சொல்லும் போது தான் சரி ஓகே விஜயை வச்சு மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நிகழ்ச்சியில் வந்து கலந்துட்டாரு. இதுல வந்து கொஞ்சம் விமர்சனங்களா பேசியிருந்தாரு. அதாவது நீங்க எல்லாருக்குமான தலைவர் ambedkar அப்படின்ற ஒரு புத்தக வெளியீட்டு விழால நீங்க போயிட்டு சமூக நீதியை பத்தி பேசிருக்கலாம், சமத்துவத்தை பத்தி பேசிருக்கலாம், அம்பேத்கரிசத்தை பத்தி நீங்க நிறைய பேசிருக்கலாம். ஆனாலும் இங்க வந்து ஒரு சில அரசியல் பேச்சுகள் நான் பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு உறுதியளித்த விஜய் அரசியல் பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு சில அரசியல் புரசலா பேச்சு. அது குறிப்பிட்டு திருமாவளவனை என்ன சொல்லியிருந்தாருன்னா, திமுக கூட்டணியில விடுதலை சிறுத்தைகள் இருக்கணும், அதனால வந்து அவருக்கு எந்த அளவுக்கு பிரஷர் கொடுத்திருக்காங்க, திமுக வந்து எந்த அளவுக்கு அவருக்கு பிரஷர் கொடுத்திருக்காங்க, அந்த ஒரு விஷயத்தினால ambedkar புத்தகம் வெளியீட்டு விழா அப்படின்னு சொல்லியும் கூட திருமாவளவன் அவர்களால கலந்துக்க முடியல, அந்த அளவுக்கு அவருக்கு பிரஷர் கொடுத்திருக்காங்க, அதை நான் உணர்றேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தார்.
ம். ம். ம்.
இதற்கு பதிலடி கொடுக்கிற விதமா தான் விடுதலை சிறுத்தை கட்சி எம்எல்ஏக்கள் நிர்வாகிகள் தொடர்ந்து என்ன பண்றாங்க, குரல் கொடுத்துட்டு வராங்க. திருமாவளவன் என்ன சொல்லிட்டாருன்னா, எனக்கு வந்து ஒருத்தர் பிடியில இருந்து நான் வந்து செயல்படணும் அப்படி ஒண்ணு திருமாவளவன் இல்ல, அதுக்கு அவசியமே இல்ல, அரசியல் உள்நோக்கத்து காரணத்துக்காக மட்டும்தான் நான் இந்த நிகழ்ச்சியில கலந்துக்காம இருக்கிறேன் கண்டி, மத்தபடி என் பின்னாடி திமுகவோ திமுக பிடியில ஒன்னும் நான் வந்து இல்லை அப்படின்ற மாதிரி அவர் தெள்ள தெளிவா சொல்லிட்டார்.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ரவிக்குமார் என்ன சொன்னார்னா, எங்களுடைய தலைவரை வந்து இந்த அளவுக்கு கீழ்த்தனமா பேசுறதுக்கான காரணம் என்ன அப்படின்ற மாதிரி அவரும் என்ன பண்ணிருக்காரு, தன்னுடைய கருத்துக்களை முன் வச்சிருக்காரு. எங்களுடைய இயக்கம், எங்களுடைய தலைவர் யாரு கஸ்டடியில இருக்கணும்னு அவசியமே கிடையாது. அப்படி இருந்திருந்தா இந்த அளவுக்கு வந்து மக்கள் மத்தியில ஒரு அதிகாரம் மிக்க ஒரு கட்சி வந்து நாங்க என்ன பண்ணிருக்க முடியாது, நடத்தியிருக்க முடியாது. எங்களுடைய தலைவரும் வந்து நாங்க செயல்படுத்திருக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கு அடிமைப்பட்டு தான் நாங்க இருந்திருக்கணும்.
ம்.
எங்களோட சுயமா நாங்க என்ன பண்ணிருக்க முடியாது, பேசியிருக்க முடியாது, செய்திருக்க முடியாது.
ம்.
நாங்க வந்து திமுக கூட்டணியில இருந்தாலும் ஒரு சில விஷயங்களை வந்து நாங்க என்ன பண்றோம், திமுகவை கடுமையா விமர்சிக்கிறோம். ஏன் மது ஒழிப்பு கூட நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா பாத்தீங்கன்னா மது ஒழிப்பு மாநாட்டுல கூட நாங்க எந்த அளவுக்கு கடுமையா விமர்சிச்சோம்.
ஆமா.
அதுவே நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா திமுகவுக்கு ஆப்போசிட்டாவே என்ன பண்றாங்க இவங்க செயல்படுறாங்க அப்படியெல்லாம் பேசுன வாய்க்கள் இப்ப என்ன சொல்றாங்கன்னா திமுக கஸ்டடியில இருக்கிறோம் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாங்க.
ம்.
அதனால வந்து இது முழுக்க முழுக்க வந்து ஒரு பொய்யான தகவல்.
ம். ம்.
எங்களுடைய தலைவரோ எங்களுடைய கட்சியோ வந்து திமுக பிடியில இல்ல, அதுல நாங்க உறுதிப்படுத்திக்கிறோம். அதே போல விஜய் பேசுறதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னா எங்களோட கூட்டணி வைக்கிறதுக்கு தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, அந்த மாதிரிதான் அவர் பேசுறாரு அப்படின்ற மாதிரி தெரியுது.
கொடி வச்சு பேசுற மாதிரி.
இதே திருமாவளவனும் சொல்லியிருக்காரு, விஜய் நேற்று தினத்துல பேசுனது வந்து முழுக்க முழுக்க வந்து அவர் அந்த புத்தக வெளியீட்டு விழாவை பத்தி பேசல, திருமாவளவனுக்காகவே அவர் மேடை போட்டு பேசுன மாதிரி இருந்தது.
ம்.
எங்களுடைய கூட்டணி வைக்கணும், எங்களுடைய கட்சியை வந்து அவர் வந்து கூட்டணி வைக்கணும், அந்த ஒரு எண்ணத்துக்காகவே அவர் பேசுன மாதிரி தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு திருமாவளவனும் ரவிக்குமாரும் அவங்களுடைய கருத்து வச்சாங்க. ஆளூர் ஷாநவாஸ் என்ன பண்ணிருக்காரு, பயங்கரமா வந்து விமர்சிச்சு பேசியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டுல இருக்கிற முன்னணி அரசியல் கட்சி தலைவர் கலைஞரோ ஜெயலலிதாவோ ஏன் இப்ப இருக்கிற முதல்வர் கூட எங்களுடைய தலைவரை வந்து இந்த அளவுக்கு இழிவா பேசல, கேவலமா பேசல.
ம். ம். ம்.
நேற்று கட்சி ஆரம்பிச்ச கூத்தாடி விஜய் வந்து இந்த அளவுக்கு வந்து ஒரு இழிவான ஒரு செயலை, ஒரு பேச்சுகளை வந்து பேசியிருக்காரு. இது எந்த விதத்துல நியாயம்?
ம். ம்.
ஏன்னா திமுகவுக்கும் விடுதலை சிறுத்தைக்கு நிறைய முரண்பாடுகள் வந்து இந்த ஈழ போராட்டத்துல கூட நிறைய முரண்பாடுகள் இருக்கும் போது கூட கொள்கை ரீதியா வந்துதான் உங்களுக்கு வந்து முரண்பாடுகள் இருக்குது கண்டி நட்பு ரீதியாக கூட்டணி ரீதியாக உங்களுக்கு எந்தவித முரண்பாடுகள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கலைஞரும் சொல்லியிருக்காரு, முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்காரு.
கிடையாது. ம்
அது மாத்திரம் இல்லாம அதிமுக கூட முரண்பாடுகள் நிறைய ஏற்பட்டது, அவர் மிக சிறந்த ஒரு தலைவர் அப்படின்னு ஜெயலலிதாவே சொல்லியிருக்காங்க. ஏன்னா அரசியல் நாகரிகம் கருதி என்ன பண்ணுவாங்கன்னா எல்லாருமே வந்து என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய தலைவர்கள் மேல இந்த அளவுக்கு மரியாதையை மிக்க ஒரு கருத்துக்களை தெரிவிக்கும் போது கட்சி ஆரம்பிச்சு அரசியலே என்னன்னு தெரியல, நான் ஒரு கூத்தாடி, அதாவது ஸ்கிரிப்ட் எழுதி கொடுப்பாங்களா, இந்த ஸ்கிரிப்டை மட்டுமே படிச்சுட்டு டைலாக் வந்து ஒப்பிச்சுட்டு போயிருக்காரு நடிகர் விஜய்.
ம் ம் ம்
சோ விஜய் மாநாடு வந்து ஒரு ஷூட்டிங் மாதிரி நடந்தது. மாநாடு ஷூட்டிங் எப்படி இருக்குமோ அது மாதிரி நடந்தது.
ம்
அதே போல புத்தக வெளியீட்டு விழா ஷூட்டிங் தான் நேற்று தினத்துல நடந்திருக்கு. அதுல எழுதி கொடுத்த ஸ்கிரிப்ட் வந்து பயங்கரமா வந்து அவர் பேசி முடிச்சிருக்காரு. இதுல வந்து எங்களுடைய தலைவரை வந்து இந்த அளவுக்கு இழிவா, ஏன்னா வந்து மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு விடுதலை சிறுத்தைகள் இருக்கு, மக்கள் கிட்ட எந்த அளவுக்கு திருமாவளவன் இருக்காரு அப்படின்றது, திமுக கூட்டணியில எந்த அளவுக்கு நாங்க ஸ்ட்ராங்கா இருக்கிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சது.
ம்
திருமாவளவனை பற்றி உலகமே அறியும், அவர் இப்ப எப்பேற்பட்ட தலைவர். ஆனாலும் நேற்று வந்த கூத்தாடி விஜய் இந்த அளவுக்கு வந்து பேசலாமா, இது வந்து ஒரு இழிவான செயல், தரக்குறைவான செயல் அப்படின்ற மாதிரி ஆள் ஆளுக்கு என்ன பண்ணாங்கன்னா விமர்சனங்கள் முன்வைத்துக்கிறாங்க. ஆனா இருந்தாலும் விஜய் வந்து மேடை கிடைச்சிச்சு, அவங்களுடைய தொண்டர்கள்லாம் அதிகமா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அளவுக்கு பேசியிருக்கணுமா அப்படின்றது ஒரு வருத்தமான ஒரு செயலா தான் இருக்கு. என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதாவது ரவிக்குமார் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார், விஜய் வந்து எங்க கூட கூட்டணி வச்சுக்க தான் வந்து கட்சியை ஆரம்பிச்சாரு அப்படின்றது. அதுக்கேத்த மாதிரி தான் நேற்று விஜயுமே ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தாரு. திருமாவளவன் என்னதான் அழுத்தத்தால அங்க இருந்தாலும் அவரோட மனசு ஃபுல்லாவே இங்கதான் இருக்கும் அப்படின்ற மாதிரியுமே ஒரு பாயிண்ட் அவங்கள பொடி வச்சு பேசுற மாதிரியே தான் இருந்துச்சு. சோ பார்க்கலாம் இந்த விஷயங்கள் இன்னும் எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்றதும். சோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, மகாராஷ்டிரா தேர்தல் நடந்து முடிஞ்சது. முதலமைச்சர் வந்து தேவேந்திர பட்னாவிஸ் தேர்ந்தெடுத்துட்டாங்க. துணை முதலமைச்சரை அஜித் பவாரை போட்டிருக்காங்க. சோ இதுக்கு முன்னாடி வருமான வரித்துறையினர் வந்து அஜித் பவாரோட சொத்துக்களை பறிமுதல் பண்ணி வச்சிருந்தாங்க. இப்ப அவர் துணை முதலமைச்சர் ஆன உடனே 1000 கோடி சொத்தை வந்து மீட்டுட்டாராமே.
ஆமா, 1000 கோடி சொத்து வந்து ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க வருமான வரித்துறை.
ம் ம்
பினாமி சட்டத்தின் கீழே வந்து பாத்தீங்கன்னா 1000 கோடி வந்து என்ன பண்ணாங்க, ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. 2021ல இவர் மேல அலிகேஷன்லாம் போக வருமான வரித்துறைகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா சோதனைகள் மேற்கொண்டாங்க.
ம் ம்
பலதரப்பட்ட இடங்கள் வந்து அது அஜித் பவார் சம்பந்தப்பட்ட நிறைய இடங்கள்ல வந்து என்ன பண்ணாங்கன்னா சோதனை மேற்கொண்டாங்க.
ஆமா.
அதுல வந்து கிட்டத்தட்ட வந்து 1000 கோடி வந்து என்ன பண்ணா முறைகேடு வழியில வந்து என்ன பண்ணிருக்காரு, பினாமி பேர் மேல இவர் என்ன பண்ணிருக்காரு, சொத்துக்களை வாங்கி குவிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு வழக்கு அடிப்படையில 1000 கோடியை வந்து என்ன பண்ணாங்க, ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்க.
ம் ம்
இது வந்து வழக்கு வந்து நடந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்து மகாராஷ்டிரால தேசியவாத காங்கிரஸ் ரெண்டா இருந்து அஜித் பவார் தனியா வந்தாரு. அவர் வந்துட்ட பிறகு பாஜக கூட கூட்டணி வச்சாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த கேஸ் வந்து கொஞ்சம் விறுவிறுப்பா போகாம ஒரு அண்டர் கிரவுண்டிங் டீலிங்லேயே வந்து என்ன பண்ணிருந்தா போயிருந்தது.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து பாஜக கூட கூட்டணி வச்சு இப்போ வந்து என்ன பண்ணாங்க, எலெக்ஷன்ல சந்திச்சு ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றிருக்காங்க பாஜக.
ம்.
ஆனாலும் வந்து இதுல வந்து ஒரு குளறுபடி இருந்தது. அஜித் பவார் வந்து எந்த அளவுக்கு வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணணும், ஏன்னா ஷிண்டே வந்து என்ன பண்ணாருன்னா முதலமைச்சர் பதவி வேணும் அப்படின்ற மாதிரி ஷிண்டே ஒரு பக்கம் என்ன பண்ணாரு, அடம் பிடிச்சிருந்தாரு.
ம். ஆமா, கேட்டிருந்தாரு. ம்.
ஒரு பக்கம் பாஜக வந்து என்ன பண்ணா எங்களுக்கு தான் முதலமைச்சர் கொடுக்கணும் அப்படின்னு.
ஆமா.
ஆனா அஜித் பவார் வந்து ஷிண்டேக்கு சப்போர்ட் பண்றதா இல்ல பாஜகவுக்கு சப்போர்ட் பண்றதான்ற ஒரு குழப்பத்திலே இருந்தார்.
ம். ம்.
கடைசியா ஒரு முடிவு எடுத்தாரு, நான் பாஜகவுக்கு தான் சப்போர்ட் பண்ணுவேன், சப்போஸ் ஷிண்டே வந்து ஒத்து வரல அப்படின்னா பாஜக அஜித் பவார் ரெண்டு பேரும் கூட்டணி வச்சு என்ன பண்ணிருப்பாங்க, அங்க வந்து ஆட்சி அமைச்சிருப்பாங்க, பாஜக வந்து முதலமைச்சரா இருந்திருக்கும்.
ம்.
சோ இதை சுதாரித்து கொண்ட ஷிண்டே என்ன பண்ணிருந்தாருன்னா, சரி ஓகே நான் உடன்படுறேன், எனக்கு துணை முதலமைச்சர் கொடுக்கணும், ஆனா அது ஈடா வந்து கேபினெட்ல வந்து எங்களுடைய எம்எல்ஏக்களுக்கு வந்து நீங்க என்ன பண்ணணும், நிறைய கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் ஆகி கடைசியா வந்து தேவேந்திர பட்னாவிஸ் வந்து முதலமைச்சரா நீடிக்கிறாரு.
ம். ம்.
துணை முதலமைச்சரா இவர் பொறுப்பெடுத்த அடுத்த செகண்ட் வந்து பாத்தீங்கன்னா 1000 கோடி என்ன பண்ணிருக்காங்க, ஃப்ரீஸ் பண்ணி வச்சிருந்தாங்களா, அது வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
அஜித் பவார் மேல எந்த தப்பும் இல்லைங்க, அவர் வந்து என்ன பண்ணிருக்காரு, முறையா தான் வாங்கியிருக்காரு, எல்லாத்துக்கும் வந்து ரெக்கார்டு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் அஜித் பவார் தரப்புல வந்து வாதங்களை முன்வைத்து அந்த விண்ணப்பங்கள் எல்லாம் கொடுக்கும் பொழுது ஓகே இது வந்து வருமான வரித்துறை வந்து எந்தவித கருத்து தெரிவிக்கல, அவங்க மேல வந்து மேல் அப்பீல் எதுவுமே பண்ணல அப்படின்றதுனால இந்த வழக்குல இருந்து விடுதலை பண்ணி அவங்களுடைய 1000 கோடி சொத்தை வந்து என்ன பண்றோம், ரிலீஸ் பண்றோம் அப்படின்ற மாதிரி ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ம். ம்.
ஆனா இது இருந்தாலும் ஒரு அரசியல் உள்நோக்கம் தான் இருக்கு.
இருக்கு.
ஏன்னா பாஜகவுக்கு ஆப்போசிட்டா அஜித் பவார் திரும்பி இருப்பாரு.
ம்.
ஏன்னா தேசியவாத காங்கிரஸ் உடைக்கிறதுக்கு காரணமே வந்து இந்த ரைடு தான்.
ஆமா.
இந்த ரைடுனாலதான் வந்து என்ன பண்ண 1000 கோடி சொத்து நான் ஃப்ரீஸ் பண்ணி வச்சுட்டாங்க.
ம். ம்.
இதுக்கப்புறம் இதுல வந்து நம்ம தேசியவாத காங்கிரஸ் வந்து உடைச்சி பாஜக வந்து அங்க வந்து நான் ஒரு குழப்பத்தை ஏற்பண்ணி பிரிவினவாதத்தை ஏற்பண்ணி மகாராஷ்டிரால ஆட்சி அமைக்கலாம் அப்படின்ற ஒரு சூழல தான் என்ன பண்ணாங்க, இந்த விளையாட்டை விளையாடுனாங்க அப்படின்ற மாதிரி கூட நிறைய அரசியல் கட்சி விமர்சகர்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா கருத்து தெரிவிக்கிறாங்க.
ம். ம்.
சோ இந்த விவகாரத்துல வந்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணதுனாலதான் அஜித் பவார் சொத்துகள் விடுவிக்கப்பட்டது.
ம்.
இந்த மாதிரி வந்து நிறைய விஷயங்கள் வந்து பாஜக வந்து தொடர்ந்து வந்து இந்த மாதிரி விஷயங்களை வந்து முன்னெடுக்கிறாங்க. யாரு மூலியமான பார்த்தீங்கன்னா அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சிபிஐ இந்த மாதிரி அமைப்புகள் மூலியமா வந்து பாஜக வந்து நிறைய கட்சி தலைவர்கள் வந்து மிரட்டி தன்னுடைய பக்கம் இழுத்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி தொடர்ந்து வந்து என்ன பண்றாங்க, கருத்துக்கள் முன்வைக்கிறாங்க.
ம். ஆமா. ம்.
அதன் ஒரு பகுதியா தான் துணை முதலமைச்சரா பொறுப்பெடுத்த பிறகு இந்த 1000 கோடி வந்து என்ன பண்ணிருக்காங்க, ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
உடனே ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து துணை முதலமைச்சரா தான் இருந்திருக்காரு, பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணி துணை முதலமைச்சரா இருந்தார்.
ஆமா, ஆமா. ம்.
அப்பெல்லாம் ரிலீஸ் பண்ணாதது இப்ப எதுக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒருவேளை ஷிண்டே வந்து முரண்டு பிடிச்ச என்ன பண்ணாரு, விலகி போறாரு அப்படின்னா அஜித் பவார் வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணணும்னா நம்ம ஆட்சி அமைச்சிடலாம் அப்படின்ற ஒரு கூட்டணி கணக்குகளை தான் இப்போ அவருக்கு ஒரு கிஃப்ட் மாதிரி கொடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லல, அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க.
ம்.
என்னென்ன நடக்குது, பாஜக இன்னும் என்னென்ன கூத்துக்களை பண்ணுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா ஒரு 1000 கோடின்றது உடனே ரிலீஸ் பண்ணிருக்காங்கன்னா எல்லாமே ஆட்சி அதிகாரம் பதவி அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதே மாதிரி வந்து அரசியல் கட்சிகள்ல அதுவும் முக்கியமா பாஜகல இந்த பண விஷயங்கள் வந்து அப்படியே சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருக்குன்னு சொல்லலாம். ஸோ தொடர்ந்து பார்க்கலாம் பாஜகல வந்து இன்னும் என்னென்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி. இன்னும் அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்தல்கள்ல அவங்க எப்படியெல்லாம் வந்து வெற்றி பெறறதுக்காக என்னென்னலாம் பண்ண போறாங்கன்றதே நம்ம பார்க்க தான் போறோம். ஸோ இதெல்லாம் இருக்க விஜய் பத்தி இன்னொரு விஷயமும் சொல்லணும்னு நினைச்சேன், மறந்து போயிட்டேன். என்ன அப்படின்னா, விஜய் வந்து அந்த புயலுக்காக தன்னோட வீட்டுல கூப்பிட்டு மக்கள் எல்லாம் வந்து நிவாரண பணிகள் அந்த உதவிகள் எல்லாமே கொடுத்திருந்தாரு.
அதுக்கு வந்து இப்ப சேகர் பாபு வந்து பயங்கரமா விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு. அவங்களுக்கு வந்து ஷூட்டிங் பண்றதுக்கு வெளியே போக முடியுது, இதுக்கு வந்து போக முடியலையா அப்படின்ற மாதிரி. அது இல்லாம ஏதோ நீங்க வந்து நேத்து வந்து தற்குறி அப்படின்ற மாதிரி எல்லாம் சொல்லியிருக்காராம். என்ன விஷயம்?
அதாவது நேற்று தினத்துல வந்து விஜய் பேசுன அந்த நூல் வெளியீட்டு விழால பேசுனது திமுக வந்து கடுமையா விமர்சிச்சு பேசியிருந்தார்.
ம். ம்.
அதாவது கட்சி ஆரம்பிக்கலாம், அதுல இருந்து எந்த வித மாற்று கருத்து இல்ல.
ம். ஆமா.
ஆட்சியாளர்களுக்கு எதிராக வந்து கருத்துக்களை தெரிவிக்கலாம்.
ம்.
எதிர்கட்சியா நீங்க வரீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா கருத்துக்களை முன்வைக்கலாம்.
ம்.
ஆனா அதுல ஒரு நாகரிகம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு.
ஆமா.
அந்த நாகரிகம் இல்லாம இருமாப்புகளோட 200 தொகுதியில வின் பண்ணுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சுத்தி திரியிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னாரு.
ம். ம்.
அதுவும் இல்லாம எல்லாத்துக்கும் வந்து போட்டோ ஷூட்டிங் நடத்திட்டு நம்ம இருக்கிறோம், ஆதாயத்துக்காக நாங்க இதை செஞ்சோம் அதை செஞ்சோம், ஆமா ட்வீட் போட்டுட்டு நிவாரண நிதி கொடுக்கும் மாதிரிலாம் நாங்க வந்து என்ன பண்ணோம், ஒரு நிர்பந்தத்தினால என்ன பண்றோம் எல்லாரும் இருக்கணும்.
ட்விட்டு போட்டுட்டு. ம். ஆமா. ம்.
இதுல நிர்பந்தம்லாம் எதுவுமே இல்லவே இல்லை.
ம்.
அரசு தன்னுடைய கடமையை செய்யுது.
ம்.
ஏன்னா இப்ப வந்து மத்திய குழு வந்திருக்காங்க, இத்தனை ஆயிரம் கோடி கேட்டாங்க, 2000 கோடி கேட்டாங்க. ஆனா பாஜக வந்து 944 கோடி தான் ரிலீஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
2000 கோடிங்க, 944 கோடிங்க.
ம்.
சரி, இருந்தாலும் என்ன பண்ணா மத்திய குழு வந்திருக்கு ஆய்வு செய்யறதுக்கு. சோ நம்ம வந்து தமிழ்நாடு அரசு வந்து இந்தந்த விஷயங்கள் செஞ்சிருக்கு, நிவாரண பணிகளை மேற்கொண்டிருக்கு, இவ்வளவு உதவிகளை வந்து நாங்க என்ன பண்ணிருக்கோம், மக்களுக்கு கொடுத்துருக்கோம் அப்படின்னு ரெக்கார்டு ப்ரூஃப் வேணும்ல.
ம். ஆமா.
அந்த ரெக்கார்டு ப்ரூஃப் தான் வந்து இந்த போட்டோஸ் எல்லாமே.
ம்.
ஆனா இதை கொச்சப்படுத்துற விதமா நிர்பந்தத்தினால, விளம்பரத்துக்காக, அதுக்காக இதுக்காகன்னு சொல்லிட்டு கண்டமேனிக்கு வந்து என்ன பண்றாரு விஜய் பேசிட்டு இருக்காரு. சரி ஓகே, அவர் பேசுறாரு எதிர்கட்சின்றதுனால அவர் என்ன பண்றாரு, விமர்சிக்கிறாரு. ஆனா இதே விஜய் தன்னுடைய வீட்டுக்கு கூப்பிட்டு நிவாரண பொருட்கள் கொடுத்தாருல, அப்ப என்ன பண்ணியிருந்தாரு, போட்டோ எடுத்தவங்க போட்டோ எடுக்காதீங்க, வீடியோ எடுக்காதீங்க, நான் நிவாரண பண்ணி கொடுக்குறேன், நீங்க வந்து போட்டோ எடுக்காதீங்க, இது வந்து விளம்பரப்படுத்தாதீங்கன்னு சொல்லவே இல்லை.
ஆமா. ம்.
ஏன்னா இவங்களுடைய கட்சிக்கு அது தேவைப்பட்டது.
ம்.
அதனாலதான் வந்து என்ன பண்ணாருன்னா இந்த போட்டோ விஷயங்கள். இப்ப என்ன சொல்றாருன்னா, நிர்பந்தத்துக்காக நானும் இதெல்லாம் செய்ய வேண்டியது. நீங்க நிர்பந்தத்துக்காக செய்ய வேணாம் சார், நீங்க என்ன பண்ணுங்க, மக்களுக்காக செய்யுங்க.
ம்.
மக்களுடைய அவங்களுடைய பாதிப்படைஞ்சிருக்காங்க, மக்களுக்கு கொடுக்க வேண்டியது நீங்க என்ன பண்ணுங்க, கொடுங்க. ஏன்னா உங்களுக்காக வந்து மக்கள் எவ்வளவு கொடுத்துருக்காங்க.
ஆமா.
நீங்க படம் நடிக்கும் போது ஒரு டிக்கெட்டு விலை வந்து ரேட் அதிகமா இருக்கும், அந்த ரேட்டு கூட கொடுத்து போய் பார்த்துருக்காங்க நம்ம தமிழ்நாட்டு மக்கள்.
பாத்துருக்காங்க. ஆமா.
சோ தமிழ்நாட்டு மக்களுக்கு நீங்க என்ன பண்ணணும், நிர்பந்தத்துக்காக எல்லாம் கொடுக்க வேணாம். நிர்பந்தம் இல்லாம நீங்க என்ன பண்ணணும், கொடுத்தாகணும்.
ம்.
அது உங்களை கடமை. ஏன்னா ஒவ்வொரு ஹீரோவும் வந்து இன்னைக்கு வந்து உயர்ந்து நிக்கிறாங்க, இவ்வளவு கோடி சொத்துக்களை சேர்த்திருக்காங்கன்னா தமிழ்நாட்டு மக்கள் ரசிகர்கள் கொடுத்த பணம் தான்.
ம். கோடி கணக்குல சம்பளம். பணம். ஆமா.
சும்மா உங்களுக்கா வந்து நீங்களா வந்து என்ன பண்ணல, நடிச்சு வந்து என்ன பணம் வாங்கல.
ம். ம்.
இன்னைக்கு 200 கோடி கிட்ட ஒரு சம்பளம் வாங்குற ஒரு படத்துக்கு வாங்குற விஜய் அந்த 200 கோடி சொத்து வருதுன்னா அவங்களுக்கான ரசிகர் தமிழ்நாட்டுல இருந்து என்ன பண்ணா தன்னுடைய வீட்டு சொத்து எல்லாரையும் குடும்பத்தை கூட பார்க்காம அப்பா அம்மா எல்லாம் பார்க்காம ஒரு படம் வந்துட்டா, விஜய் படம் வந்துட்டா அந்த படத்தை எப்படி தலையில தூக்கி கொண்டாடணும்னு சொல்லிட்டு ஒரு ரசிகர் இருந்தா.
இருந்தா மட்டும்தான் வரும். ஆமா.
ஆனா பின்னாடி அந்த குடும்பங்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது, அப்பா அம்மா பாதிக்கப்படுறாங்க, குடும்பங்கள் பாதிக்கப்படுறது ஹீரோ வந்து என்ன பண்ணல, தெரிஞ்சுக்கவே இல்லை.
ஆமா.
ஆனா இது ஒரு விஷயத்துல வந்து என்ன பண்ணலாம், அஜித்தை பாராட்டலாம். ஏன்னா பண்ணா ரசிகர் மன்றத்தை கலைச்சிட்டாரு, எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ஆமா. ம்.
ஆனா விஜய் வந்து என்ன சொல்றாருன்னா, இந்த அளவுக்கு வந்து நிர்பந்தத்தினால வந்து நான் எல்லாருமே கொடுக்க வேண்டியது, நானே நிர்பந்தத்தால கொடுக்க வேண்டிய நிலைமை வந்துருச்சு.
ம்.
அப்படி நிர்பந்தத்தால நீங்க கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா நீங்க வந்து தமிழ்நாட்டு மக்கள் உங்களை தூக்கி தலையில வச்சாராங்கன்னா நீங்க அவங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கீங்க.
ஆமா.
சும்மா வாய் வழியா வந்து நான் உங்களுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் அப்படின்னு இல்ல. நீங்க கொடுக்கிற பொருளை வந்து நீங்க என்ன பண்ணுங்க, கொச்சப்படுத்தாதீங்க. அது மனம் வந்து நிர்பந்தத்தால மனமோர்ந்து நீ என்ன பண்ணுங்க கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் கேட்டுக்கிறோம்.
ம்.
இது ஒரு புறம் இருக்கட்டும். இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இருமாப்போட 200 தொகுதிகளை வந்து நாங்க பிடிக்க போறோம் அப்படின்ற மாதிரிலாம் பேசுறாரு. சோ இதுக்கு வந்து பதிலடி கொடுக்கிற விதமா தான் அமைச்சர் சேகர் பாபு என்ன சொல்லியிருக்காருன்னா, தற்கூரிகள், அதாவது களத்துக்கு வந்து வராத தற்கூரிகள் அதிமேதாவிகளா வந்து என்ன பண்றாங்க, ஏதோ ஏதோ பேசிட்டு இருக்காங்க, இதெல்லாம் வந்து நடைமுறைக்கு ஏற்படாதுங்க, களத்துக்கு வரணுங்க.
ம்.
முதல்ல நீங்க வந்து வீட்டுக்குள்ளேயே உக்காஞ்சிக்கின்னு 4 பேரை கூப்பிட்டுக்கிட்டு நீங்க நிவாரண பொருள் கொடுத்து போட்டோ ஷூட் எடுத்துறீங்க.
ம்.
அப்ப அது மட்டும் என்னது, அதுதான் வந்து நீங்க என்ன பண்றீங்க, போட்டோ ஷூட் எடுக்கிறீங்க. நாங்க வந்து கொடுக்கறது வந்து மக்களுக்கு வந்து நலத்திட்ட பணிகளை கொடுக்குறோம், நீங்க வந்து கொடுக்கறது தான் போட்டோ ஷூட்.
ஆமா.
அப்போ இது வந்து நீங்க வந்து எப்படி பேசுறீங்க, இது இந்த விஷயமே தெரியாம தற்கூரியா வந்து மேடை கிடைச்சிச்சு மைக்கு கிடைச்சிச்சுன்னு சொல்லிட்டு பேசுறாரு விஜய்.
ம்.
அதுக்கெல்லாம் நம்ம வந்து என்ன பண்ண கடந்துட்டு போயிட்டே இருக்கணுங்க அப்படின்ற மாதிரி அவரு ஸ்டைல்ல என்ன பண்ணிருக்காரு சொல்லியிருக்காரு.
ம்.
அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அன்பில் மகேஷ் பொய்யாமொழி என்ன சொல்லியிருக்காருன்னா, குறுகிய காலத்திலே நிறைய தமிழ்நாடு முழுவதும் நிறைய இடங்கள்ல வந்து கலாய்வு மேற்கொண்ட எனக்கு தெரிஞ்சு ஒரே தலைவர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ம். ம்.
சோ அவர் சொல்ற ஒரு விஷயத்த வந்து விஜய் வந்து இந்த அளவுக்கு கேவலமா கீழ்தனமா, ஏன்னா எல்லாருக்குமே வைத்தறிச்சல் வந்துச்சுங்க. ஏன்னா யாரு நேத்து ஆரம்பிச்சவங்க கூட என்ன பண்றான், திமுக அழிக்கணும் ஒழிக்கணும் அப்படின்ற மாதிரி புறப்பட்டு வந்துடுறாங்க.
ஆமா. ஆமா.
அவங்களுக்கெல்லாம் வந்து திமுக பார்த்தாலே பயமா இருக்குது, அவங்களை திமுக எதிர்த்தா நம்ம ஒரு ஸ்டேஜுக்கு வந்துடலாம் அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி விஜய் வந்து சாடி பேசியிருக்காரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி.
ம். ம். ம்.
இன்னொரு நல்லா என்ன சொல்லியிருக்காருன்னா, 200 தொகுதியில வின் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி உதயநிதி என்ன பண்ணிருக்காரு முன்னாடி சொல்லியிருக்காரு.
முன்னாடி சொல்லியிருந்தாரு. ஆமா.
அவங்க வந்து அந்த இளைஞர் அணி மாநாட்டிலே வந்து என்ன பண்ணாருன்னா முன்மொழிஞ்சாரு, 200 தொகுதிகளை வந்து நாங்க வென்று காட்டுவோம் அப்படின்ற மாதிரி அவங்க என்ன பண்ணிருக்காங்க முன்மொழிஞ்சிருக்காங்க.
ம். ம்.
சோ இதை தான் விஜய் என்ன பண்ணாரு, இருமாப்போட 200 தொகுதியில வின் பண்ணிடுவோம் அப்படின்ற மாதிரி சுற்றி திரியிறாங்க அப்படின்ற மாதிரி உதயநிதியே டைரக்டா என்ன பண்ணாரு, தாக்கி பேசினாரு.
ம். தாக்கி பேசியிருக்காரு.
சோ இந்த விவகாரத்துக்கு தான் என்ன பண்ணாங்க அமைச்சர்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா தன்னுடைய கருத்துக்களை முன்வைக்கிறாங்க. சேகர் பாபு இன்னொரு விஷயம் என்ன சொல்லியிருக்காருன்னா, 200 இல்ல 234 தொகுதியில நாங்க வின் பண்ணி காட்டுவோம், திமுக கூட்டணி 234 தொகுதியில நாங்க என்ன பண்ணுவோம் வின் பண்ணி காட்டுவோம், எங்களுடைய கூட்டணி ஆரோக்கியமா உறுதியா இருக்குது, அதுல எந்தவித மாற்று கருத்து இல்ல.
ம். ம்.
சிலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா தற்கூரிகளா அதிமேதாவிகளா ஒரு சில விஷயங்களை வந்து பரப்பி விட்டு போவாங்க, அதுக்கெல்லாம் பொறுப்பெடுத்துக்கிட்டு நாங்க வந்து பதில் சொல்லணும், அதுக்காக கூட்டணி உடைஞ்சிட்டோம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறையும் நாங்க கூட்டத்தை போட்டு என்ன பண்ண முடியாது, உறுதிப்படுத்த முடியாது.
ம். ஆமா.
எங்களுடைய கூட்டணியில இருக்கிற கட்சிகள் நாங்க எந்த அளவுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கோம், எந்த அளவுக்கு உறுதியா இருக்கிறன்றது எங்களுக்கு தெரியும்.
ஆமா.
காலம் பதில் சொல்லும். தேர்தல் நேரத்துல நீங்க வரும்போது பார்த்துப்பீங்க திமுக கூட்டணி எந்த அளவுல உறுதியா இருக்கு, எந்த அளவுக்கு வந்து திமுக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் தலைவர்கள் வந்து எந்த அளவுக்கு உறுதியா இருக்கும், அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கும் அப்படின்றத தேர்தல் நேரத்துல நீங்க பண்ணலாம்.
ம்.
கூட்டணி உடைக்கிறதுக்குன்னே 4 பேர் 4 விதத்துல பேசிட்டு போயினே இருப்பாங்க, அதுக்கெல்லாம் செவி கொடுத்து நின்று பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி தன்னுடைய ஸ்டைல சொல்லியிருக்காரு. பார்க்கலாம். விஜய் வந்து டைரக்டாவே வந்து என்ன பண்ணிருக்காருன்னா திமுகவையும் பாஜகவையும் டைரக்டா வந்து விமர்சிச்சு பேசியிருக்காரு. இருந்தாலும் விஜய் பேசின பேச்சுகள் வந்து கொஞ்சம் மேடை நாகரிகம் கருதி அரசியல் நாகரிகம் கருதி கொஞ்சம் இதுவா பேசியிருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் அவருக்கு எதிர்ப்புகள் வந்து பலதரப்பட்ட சைட்ல இருந்து அவருக்கு வந்துட்டு இருக்கு.
ஆமா. ம்.
இருந்தாலும் அவருக்கு அரசியல் முதிர்ச்சி வேணும்.
ம்.
ஏன்னா குட்டி கதை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆடியோ லான்ச்ல பேசுவார்ல, அந்த மாதிரி பேசிட்டு போயிருக்காரு விஜய்.
அதே மாதிரி பேசிடுறாரு.
இது ஆடியோ லான்ச் மேடையெல்லாம் இல்ல, அரசியல் மேடை. அதுவும் இல்லாம ஒரு மாபெரும் தலைவருக்கு மரியாதை கொடுக்குற ஒரு மேடை. அந்த மேடையில வந்து நீங்க இந்த அளவுக்கு இழிவா பேசுறது, ஏன்னா வந்து ambedkar உடைய கொள்கைகளை எந்த அளவுக்கு வழிமுறைப்படுத்துறாங்க, அதை மக்களிடத்துல போய் கொண்டு போய் சேர்க்கிறாங்க, அதை வந்து மக்களிடத்துல கொடுக்குறாங்க அப்படின்றத திராவிட மாடல் அரசு தொடர்ந்து வந்து என்ன பண்றதுக்கு முன்னெடுத்துட்டே இருக்கு.
ஆமா
அதை கூட தான் உதயநிதி சொன்னார், அண்ணல் ambedkar உடைய கொள்கைகளை நாங்க முழுசும் நாங்க செயல்படுத்துறோம், சமூக நீதி எல்லாருக்குமே வேணும், எங்களுடைய சமூக நீதி, சகோதரத்துவம், சமத்துவம், இதுல வந்து நாங்க எப்பவுமே பின்வாங்க மாட்டோம்.
ஆமா. சமத்துவம்.
ஆனா நேற்று கட்சி ஆரம்பிச்சு ambedkar ஐ தூக்கி பிடிச்சிட்டா எல்லாருமே என்ன பண்ண ambedkar உடைய வழியில நடந்துக்கிறோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகுது விஜய் பேசுனது, எந்த அளவுக்கு வந்து அவருக்கு எதிர்ப்புகளும் அவருக்கு வலுக்க தொடங்கி இருக்கு, அதுல எந்த வித மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இந்த பேச்சுகள் இன்னும் ஒழிஞ்சபாடு இல்லை, இன்னும் என்னென்ன நடக்க போகுது அப்படின்றத பொறுத்து இருந்து பார்க்கலாம்.
கண்டிப்பா. அதாவது ஒரு புத்தக வெளியீட்டு விழால வந்து அரசியல் பேச்சு அனல் பறக்கிற விதத்துல இருந்துச்சு அப்படின்ற மாதிரி அங்கேயும் போயிட்டு அரசியல் பேசிக்கிட்டு இருக்காரு விஜய். பட் என்ன சொல்றது, கான்பிடென்ட் இருக்கலாம், பட் ஓவர் கான்பிடென்ட்ல வந்து அவர் வந்து ஒரு ஃப்ளோல அப்படியே போய்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். ஸோ ரசிகர்கள் இருக்கிறாங்க, ஆனா தொண்டர்கள் இருக்கணும், அதுதான் முக்கியம். ஒரு கட்சியை பொறுத்த வரைக்கும், ஒரு நபரை குறித்த வரைக்கும் ரசிகர்கள் வந்து அவங்க படம் பார்த்துட்டு போயிடுவாங்க ஜாலியா. ஆனா கட்சிக்குன்னு அவங்க வந்து கடைசி வரைக்கும் இருக்கிறவங்க தான் வந்து உண்மையான தொண்டர்கள். சோ அந்த தொண்டர்கள் விஜய் கூட கடைசி வரைக்கும் இருப்பாங்களா, விஜய் கட்சியை நிலை நிறுத்துவாங்களா அப்படின்றதையும் நம்ம கூடிய சீக்கிரம் பார்க்கலாம். இந்த விமர்சனங்கள்லாம் இன்னும் எந்த அளவுக்கு போக போகுது அப்படின்றதுமே வந்து இனி வரும் நாட்கள்ல தெரிஞ்சிடும். சோ இன்னைக்கு நம்ம அரசியல் நிகழ்வோட இறுதி பகுதிக்கு வந்துட்டோம்.
நாளைக்கு அரசியல் நடக்கிற சுட சுட நிகழ்வு வந்து நம்ம அரசியல் நிகழ்ச்சியில அலசி ஆராயும்.
அதுக்கு முன்னாடி நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். இந்த நிகழ்ச்சியை பத்தின உங்களுக்கு கருத்து என்ன அப்படிங்கறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.